நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பாருங்கள், குட்டி பொட்டேட்டோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டி உருளைக்கிழங்கு. இதை வந்து இப்போ நம்ம சாதம் தா செய்ய போகிறோம். குட்டி உருளைக்கிழங்குக்கு வந்து இப்போ நான் குக்கரில் பாருங்கள் ரெண்டு டம்ளர் சாதம் வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். முதல்ல சீசனிங் பண்ணிக்கலாம், அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் உடையாது அவ்வளோ சீக்கிரத்தில். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பண்ணி வச்சுக்குவோம். பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, முதல்ல இதை வந்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். முதல்ல அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துக்குவோம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டுக்கு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு தேங்காய் பாலுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சீசனிங் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டு இஞ்சி பூண்டு தேங்காயெலாம் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். அடுத்து தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிறேன். இது ரெண்டும் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணலாம். அப்போ உங்களுக்கு அடுத்த காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் எடுத்துட்டேன். இஞ்சி பூண்டு ரெடி ஆயிடுச்சு. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், கடுகும் சோம்பும் போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. பொரியட்டும். பாருங்கள், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா சீசனிங் பண்ணிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா. இதில் வந்து நம்ம மசாலா செஞ்சுருவோம். இதுலேயே மசாலா தாளிச்சு விட்ருவோம். உருளைக்கிழங்கு வந்து இதில் வறுத்துக்கலாம். இப்போ வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா இது வதங்கட்டும். வதங்கினோடனே உப்பு போட்டு தக்காளி போடுவோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம சீசனிங் பண்ணியிருக்கிற இந்த பொட்டேட்டோவை எடுத்து இதில் போட்டுட்டு உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வைப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் போட்டு இன்னும் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கோட்டிங் வந்து அப்படியே இருக்கணும், களையக்கூடாது. உடச்சிடாமல் சிம்மில் வச்சு நல்லா பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ் கன்சிஸ்டன்சியில் இது வரணும். இங்கே நாலு மிளகாய் வச்சுருக்கேன். இந்த மிளகாய் எடுத்து நான் உருளைக்கிழங்குல போட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வேணாலும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க இதுலேயும். இப்போ நம்ம இதில் தக்காளி போட போகிறோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட்டு, சாதத்துக்கு தேவையான சால்ட்டும் இதுலேயே போட்டுடணும். உருளைக்கிழங்குக்கு உருளைக்கிழங்குலேயே இருக்குது மசாலா இதை சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் போட போகிறேன். மஞ்சத்தூள், சாதத்துக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சில்லி. ஏன்னா மிளகாய் நிறைய போட்டிருக்கோம், அதனால் நமக்கு இது அளவாகவே போதும். இது நல்லா நல்லா கிரேவி ஸ்டைலில் நல்லா இதுவாகட்டும். இப்போ லைட்டாக மிளகுத்தூள், லைட்டாக மிளகுத்தூள். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனாலும் மிளகாத்தூள் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இது வரணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இது வந்துச்சுன்னா இப்போ தான் நம்ம தேங்காய் பால் அதில் ஊற்றிக்கலாம். எடுத்த தேங்காய் பாலை. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி லேயர் வரணும். உருளைக்கிழங்குல நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி லேயர் வர விட்டி உருளைக்கிழங்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு அது. இப்போ இது ரெடி ஆனதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு பாதி மசாலா வெளில எடுக்கிறோம். அப்புறம் நம்ம சீசனிங் கரெக்டாக பண்ணுறோம். அதில் போடும்போது தான் சூப்பராக இருக்கும். இதே ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா உருளைக்கிழங்கு சாதம் செம்ம டேஸ்ட்டில் உங்களுக்கு வரும். எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனீங்கன்னா பத்து நிமிஷத்தில் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை கட்டிடலாம். பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சுட்டு எனக்கும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகட்டும். தேங்காய் பால் ஊற்றி கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், பாதி மசாலா எடுத்துக்கிறேன். நம்ம இதில் சீசனிங்கில் தான் நம்மளோட சாதத்தோட இதுவே இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், இதில் நான் சாதம் போட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு தம் போடுற மாதிரி. இப்போ சாதம் போட்டாச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுத்து இன்னும் கொஞ்சம் மசால் போட்டுக்கலாம். திருப்பியும் ரைஸ் போடுறேன். இதே மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். மல்லித்தழை போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீசனிங் நம்ம வந்து கரெக்டாக இப்போ போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நான் மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு அடுத்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம சூப்பராக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பரான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது உருளைக்கிழங்கு. இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ண மாதிரியே அந்த ஒரு கோட்டிங்கோடு இருக்குது. செம சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.